வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்று சொல்லி வந்த என் குழந்தையே, என் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வார்த்தைகள் இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். நீ வேண்டாம் என்று சொல்லாமல் அப்பன் தருவது நமக்கானது என்பதனை புரிந்து கொண்டு என் வார்த்தைகளை கேட்க வந்திருக்கின்ற உனக்கு நிச்சயமாக இந்த கந்தன் வாக்கு இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் வந்த பொழுதிலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு அப்பன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் நிச்சயமாக இன்று உனக்கான நம்பிக்கையை மீண்டும் உனக்கே கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது. என் பிள்ளையை, சில நேரங்களில் எல்லாம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டால் அதற்கு நீ சொல்கின்ற பதில் என்னவாக இருக்கும் தெரியுமா? நான் அனுபவிக்கும் மனவலிகளை என்னை ஏளனமாகவும் அலட்சியமாகவும் பார்ப்பவர்கள் ஒரு நாளாவது உணர வேண்டும் என்று நீ சில நேரங்களில் விரும்புகிறாய். அதாவது நீ பட்ட கஷ்டங்களையும் சோதனைகளையும் அவை உனக்கு கொடுத்த வலிகளையும் உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். நீ படுகின்ற கஷ்டங்கள் என்னவென்று அவர்கள் உணராமல் தானே அவ்வளவு சுலபமாக நீ எதையும் செய்யவில்லை, எதையும் பெறவில்லை என்று சொல்லிவிடுகின்றார்கள். எப்பொழுது இது அவர்களால் புரிந்து கொள்ள முடிகின்றதோ அப்பொழுதுதான் உண்மையாகவே நீ படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று அவர்களுக்கு தெரிய வரும். அதனால் இந்த நிலையை அவர்களுக்கு நான் உணர்த்த வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். உன் அப்பன் நிச்சயமாக அதனை நான் உன் வாழ்க்கையில் நடத்துகின்றேன். உன்னை ஏளனமாக நினைப்பவர்கள் உன்னை பார்த்து பெருமைப்படுகின்ற ஒரு நிலையை நான் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றேன். பணமின்றி மனிதனால் மனிதனாக வாழ முடியும், ஆனால் இந்த மனிதர்களோடு தான் வாழ முடியவில்லை. அதுதானே உண்மை. எல்லோருக்குமே பணம் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் பெரிதாக தோன்றுகின்றது. இந்த நொடியில் இந்த கந்தன் உன் வாழ்க்கையாக்க வேண்டும் என்று முயற்சி செய்கின்ற ஒரு விஷயம் எப்பொழுதும் உன்னை முழுமையாக வந்து சேர வேண்டும். எல்லோரும் சொல்வார்கள், உன்னுடைய மனதிற்கு நீ நல்லபடியாக இருப்பாய் என்று.
நிச்சயமாக என் குழந்தை, அப்படி ஒருவர் ஒரு வார்த்தை சொல்கிறார் என்றால் அந்த இடத்தில் அவர்களினுடைய தேவை ஏதோ ஒன்று உன்னால் அவர்களுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். அவர்களுக்கு அந்த இடத்திலும் நீ உதவி இருக்கிறாய் என்று அர்த்தம். தேவைக்குத்தான் உன்னை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் தேவைக்கு நீயும் அவர்களுக்கு உதவியினை செய்ததனால் உன்னை வாழ்த்துகிறார்கள். ஏதாவது ஒரு இடத்தில் ஒருவர் உன்னிடத்தில் உதவி கேட்கும் பொழுது நீ மறுத்துப்பார். அப்பொழுதுதான் அவர்களின் உண்மையான குணம் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் அவர்கள் உண்மையாகவே எதை பற்றி சிந்திக்கிறார்கள் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நடத்துகின்ற விஷயங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை எல்லாம் ஒரு சேர கொடுத்து கொண்டே இருக்கட்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கட்டும். நீ எது வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியான புரிதலோடு தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைவான எண்ணங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல உண்மைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்துவிடும். உன்னை சுற்றி நான் கொடுப்பது எல்லாம் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை நம்பிக்கையையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற ஆசையில் வாழ்கின்ற மனிதர்களை விட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை முடிக்க வேண்டிய கடமைக்கும் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கும் நடைபிணமாக வாழ்கின்ற மனிதர்கள் இங்கு அதிகம். நான் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் அப்பன் எதையும் தெரியாமல் உன்னிடத்தில் பேசிவிடவில்லை. இது போன்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இங்கு ஏராளமாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவானாலும் நமக்கு எப்பொழுதும் கஷ்டம் என்ற ஒன்று தெரியும் பொழுது அந்த கஷ்டத்தை கூட நாம் இஷ்டப்பட்டு ஏற்றுக்கொள்ள நிச்சயமாக நமக்கு உறுதுணையாக இருப்பது நம்மை நேசிக்கின்ற ஒரு உறவு.
எல்லா நேரத்திலும் இவர்களின் அன்பு மட்டும் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் நிச்சயமாக தரும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். உன்னை தேடி வந்து நான் உனக்கு தருவது எல்லாவற்றையுமே நீ சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நில். நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை உனக்கு ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நம்மால் உறுதியாக அடைந்துவிட முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருவது எல்லாம் எப்பொழுதும் உனக்கு நன்மைகளாகவே தெரியும். ஒருவர் இல்லாத பொழுதுதான் அவர்களின் அருமை என்னவென்று புரியும். அதனால் இதை யாரிடமும் நீ எப்பொழுதும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். ஏனென்றால் நாம் அவர்களோடு இருக்கும் பொழுதே அவர்களுக்கு புரியாத அன்பு அவர்களை விட்டு போன பிறகு அவர்களுக்கு தெரிந்தால் என்ன, தெரியவில்லை என்றால் என்ன? அதனால் இந்த வார்த்தைகளை யாரிடமும் எப்பொழுதும் சொல்லாதே. இருக்கும் பொழுதே அந்த அன்பை கொடுக்காத பொழுது இனி கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் எதை பற்றிய கவலையும் உனக்கு இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கு நான் என்ன தருவேன், ஏது தருவேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கானவற்றை நான் உன் முன்னால் கொண்டு வந்து தரும் பொழுதெல்லாம் நீ மற்றவர்களைத்தான் உற்று நோக்கி பார்க்கின்றாய். இவர் என்ன நினைப்பார், அவர் என்ன நினைப்பார் என்று அடுத்தவர்களைத்தான் உற்று நோக்கி பார்க்கிறாயே தவிர ஒரு பொழுதும் உனக்கு கிடைத்த சந்தோஷத்தை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்வதில்லை. இனியும் இப்படியே இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையை எல்லோரும் கேலிக்கூத்தாக்கி விடுவார்கள். அதனால் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ உன்னுடையதாக வாழ்ந்துவிட எப்பொழுதும் ஒரு முயற்சிகளை செய்து கொண்டே இரு. சர்வ நிச்சயமான அன்பு உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி நடப்பது எல்லாவற்றையும் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு தரக்கூடிய இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி உனக்கான விருப்பங்களை எல்லாம் நீ நிச்சயமாக ஒரு சேர என்னவென்று பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதுவரையிலும் நீ துன்பத்தை அனுபவித்தாயோ அதையெல்லாம் தாண்டி இனி உனக்கான பெருமகிழ்ச்சியை எல்லாம் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் நினைவில் வைத்துக்கொள். உன்னோடு நான் இருக்கும் வரை இனி எப்பொழுதும் உனக்கான சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை முதலில் நீ தெளிவில் வைத்துக்கொள். உன்னை சூழ்ந்து நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி அத்தனையும் உனக்கு நன்மைகளாகவே முடியும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.